பொய் சொல்லியே காலத்தை ஓட்டும் திமுக ஆதாரத்துடன் நிரூபித்த தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தமிழக முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் கூறிய பொய்களை தற்போது பார்ப்போம். பொய் நம்பர் 1, நானோ என் குடும்பத்திலிருந்து யாருமோ இனி அரசியலுக்கு வரமாட்டோம்.
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக.
ஆனால் இன்னைக்கு உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்கிறாரு. இதுபோல் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களான்னு கேட்டப்போ, அரசியல் குடும்பத்தில் இருக்கிறதுனால அரசியலுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. இது பொய் நம்பர் 2.
ஒரு அரசியல் குடும்பத்துக்கு பிறந்தது ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
அடுத்ததா பொய் நம்பர் 3, நான் கடைக்கோடி தொண்டனை தான் இருப்பேன், எம்எல்ஏலாம் ஆக மாட்டேன்னு சொன்னார். கடைசியில் ஆயிட்டார்.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க தான் வரணும்.
பொய் நம்பர் 4, நான் இளைஞரணி எந்த பொறுப்புக்கும் வரமாட்டேன், கடைசியில் இளைஞரணி தலைவரானார். பொய் நம்பர் 5, நான் அமைச்சர்லாம் ஆக மாட்டேன், என்னை விட சீனியர்ஸ் நிறைய இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அமைச்சராகவும் ஆயிட்டார்.
நான் ஏத்துக்க மாட்டேன். நான் எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் அப்படிதான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன், அதனால எனக்கு வேணாம் தான் சொல்லுவேன்.
ஏழாவது பொய், நான் துணை முதல்வர் ஆகிறேன்னு யாராவது சொன்னாங்களா? அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னார். கடைசியில் துணை முதல்வரும் ஆயிட்டார்.
தகவலை தப்புன்ற.
பொய் நம்பர் 8, நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னார். ரத்து ஆயிடுச்சா? இல்லை இல்லை.
நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான அனைத்து முயற்சியும் எடுப்போம்னு சொன்னோம்.
இது மட்டும் இல்லை, இன்னும் ஓராயிரம் பொய்களும் இருக்குது. அது கண்டிப்பாக நம்ம சேனலில் வருங்காலங்களில் அது ஒளிபரப்பப்படும்.